TamilCinemaNew.in.
Gautham Karthik கதாநாயகனாக நடிக்கும் முத்துராமலிங்கம் படத்தில் பங்கி கலையை திரைக்கு கொண்டு வந்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார் அந்த படத்தின் இயக்குனர் ராஜதுரை. இந்த படத்தில் மூக்கையா தேவர் பாத்திரத்தில் நெப்போலியன் நடிக்க அவரது மகன் முத்துராமலிங்கமாக கௌதம் கார்த்திக் நடித்திருக்கிறார். இருவருமே பங்கி கலை தெரிந்தவர்களாக நடித்திருக்கிறார்கள். தமிழர் பாரம்பரிய விளையாட்டுகளில் ஒன்று அகத்திய முனிவர் கண்டுபிடித்த சிலம்பாட்டம். இதில் இன்னொரு கலை கம்பின் நுனியில் கத்தியை சொருகி மோதுவது, அதற்கு பங்கி என்று பெயர். பங்கி சண்டைக்காக காளி மாஸ்டரிடம் 40 நாட்கள் பயிற்சி எடுத்துக்கொண்டார் கௌதம் கார்த்திக். அதே போல் நெப்போலியன், போலீஸ் கதாபாத்திரம் ஏற்கும் வம்சி ஆகியோரும் பயிற்சி பெற்றனர் என்று கூறும் இந்த படத்தின் இயக்குனர் ராஜதுரை, இதுவரை நகரத்து பெண்ணாகவே நடித்து வந்த பிரியா ஆனந்த் இந்த படத்தில் முதன்முறையாக கிராமத்து பெண்ணாக நடித்திருக்கிறார் என்கிறார்.
மேலும் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.